اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم وعلى آله وبارك وسلم. صلى الله على النبي الأمي صلى الله عليه وسلم. صلاة وسلام عليك وعلى آلك وأصحابك يا حبيبي يا رسول الله. அல்லாஹ்வை வணங்குகின்றவர்கள் யார்? அல்லாஹ் தஆலாவுடைய ரசூலாகிய முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறவர்கள் யார்? இதுதான் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு சின்ன தலைப்பு. அதுவும் சுருக்கமான நேரத்தில் அதை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கணும். அல்லாஹுவை வணங்குகின்றவர்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றவர்கள், அல்லாஹுவை தக்பீர் செய்கின்றவர்கள், தஹ்லீல் செய்கிறவர்கள், தஹ்மீது செய்கிறவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவனுடைய சிருஷ்டிகள், அவனுடைய படைப்புகள். என்று அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகிறான். அல்லாஹுவை இந்த பூமியில் இருக்கின்ற எந்த ஒரு வஸ்துவும் இல்லை அவனை தஸ்பீஹ் செய்தே ஒழிய என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹுவை வணங்குகின்றவர்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றவர்கள், அல்லாஹுவை தஹ்மீது செய்கிறவர்கள் அவனால் உருவாக்கப்பட்ட, அவனால் படைக்கப்பட்ட, அவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவனுடைய படைப்புகள், சிருஷ்டிகள். நமக்கு தெரியும், அல்லாஹ் தஆலா அவனுடைய வேதத்திலே இந்த படைப்புகளுடைய நிலை பற்றியும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இந்த படைப்புகளை குறித்து அவன் சொல்லித் தருகின்ற ஒரு வார்த்தை குல்லுமன் அலிஹா ஃபான் என்று சொல்கிறான். எல்லாம் அழிந்து போகும், சகலவற்றையும் அல்லாஹ் தஆலா ஒரு நாள் அழிப்பான். அப்ப சிருஷ்டி என்ற ஒரு பொருள் கூட இருக்காது. நான் உங்களுடைய சிந்தனையை தூண்டுகிற அதே நேரம் உங்களுக்கும் எனக்கும் ரசூலாக அல்லாஹ்வுடைய ஹபீபாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம் பற்றிய ஒரு சிறு குறிப்பை தருவதற்கு நான் முயன்று கொண்டிருக்கிறேன். சற்று கவனிக்க வேண்டும். எல்லா சிருஷ்டிகளும் ஒரு நாள் அழிவுக்கு வரும், அழிவை நோக்கி திரும்பும். குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிந்து போனால் அப்ப அவனுடைய வணக்கம் எங்க இருக்கும்?
வணக்கம் என்பது அவனுடைய சிருஷ்டிகளால் நிகழ்த்தப்படுகிற ஒன்று. இனி சிருஷ்டிகள் முழுவதும் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் வணக்கம் எங்க இருக்கு? நான் சொல்ல வேண்டாம், இந்த வணக்கமும் சிருஷ்டியோடு சேர்ந்து போயிட்டு. ஆனால் அதே நேரம் அல்லாஹ் திருமறையிலே இன்னொரு இடத்துல சொல்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் தன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், சந்தோஷமா இருக்கும் கேட்க. சொல்லுகிறார்கள். சொன்னார்கள் என்று சொல்ல இல்லையே, அப்படி இல்லையே, சொல்லுவார்கள் என்று சொல்றானா? மாதியும் இல்ல, முஸ்தக்பிலும் இல்ல, கடந்த காலமும் இல்லை, வருங்காலமும் இல்லை, நிகழ்காலத்தை குறித்த ஒரு வாக்கியம் சொல்லுகிறார்கள். அல்லாஹுவும் அவனுடைய வானவர்களும் மலக்குகளும் தன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். மற்ற ஆட்களிடத்துலதான் காண ரசூலுல்லாஹ் ரசூலுல்லான்னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னு முடிவுக்கு வந்திருக்கிறான். இப்ப நம்மிடத்துல ரசூலுல்லாஹ் இருந்தார்கள் இல்ல, ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள் என்பதை ஆதாரப்படுத்துகின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பூமியில் குஃப்ரியத்தினுடைய நிலையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவன் தௌஹீதினுடைய நறுமணத்தை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால், நுகர வேண்டும் என்று சொன்னால், முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாத கமலத்திற்கு அவன் அடிபணிந்து வந்தாக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தார்கள் என்று அவன் கலிமா சொன்னா அவன் முஸ்லிமாக முடியாது. இருப்பார்கள் என்று கலிமா சொன்னா அவன் முஸ்லிமாக முடியாது. இருக்கிறார்கள் என்று சொன்னால் தான் அவன் தன்னை ஒரு முஸ்லிமாக ஆக்க முடியும், அவன் தன்னை ஒரு மூமினுடைய அந்தஸ்துக்கு உயர்த்திக் கொள்ள முடியும் என்று சொன்னால் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போதும் ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, ஆனா ஜலீஸுன் மின் திக்ரி என்றும் சொன்னார்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் எங்கே நான் பேசப்படுகிற இடத்திலே, நான் நினைக்கப்படுகின்ற இடத்திலே நான் அமர்ந்திருக்கிறேன் என்றும் சொல்கிறார்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நமக்கு மத்தியில் பெருமானார் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள்.
மற்றவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறத போல நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில 1063 ஆண்டு காலம் வாழ்க்கை நடத்தி அதுக்கு பிறகு அவர்கள் மறைஞ்சு போய்விட்டார்கள் என்று சொல்வதில்லை. இஸ்லாத்தினுடைய Ahlussunnah wal ஜமாஅத்தினுடைய கொள்கை. இந்த பூமிக்கு வர்றதற்கு முன்னையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஆதம் உருவாக்கப்படுவதற்கு முன்பும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இவன் சொல்றாங்களே ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி ஒரு மனுஷராகத்தான் இருந்தார்கள் என்று சொல்றாங்களே, அப்ப ஆதம் படைக்கப்படுவதற்கு முன்பும் இருந்தார்களே. குன்து நபியன் வ ஆதமன் பைனல் மாஇ வத்தீனி என்று சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதம் தண்ணீருக்கும் நீருக்கும் மண்ணுக்கும் மத்தியிலே இடையில் இருக்கின்ற போது நான் நபியாக இருந்தேன் என்று சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப மனுஷராகத்தான் இருந்தாங்களா? மனுஷனே வல்ல, ஆதமே வர இல்லைங்க, ஆதமே படைக்கப்படவில்லை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப எப்படி இருந்தாங்க? மனுஷரா இருந்தார்களா? இல்ல மலக்கா இருந்தாங்களா? இல்ல ஜின்னா இருந்தாங்களா? எப்படி இருந்தாங்க ரசூலுல்லாஹ்? எப்படி இருந்தார்கள் என்று எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவ்வளவா ஹலக்கல்லாஹு அன நூரும் மின் நூரில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய நூறில் நின்றும் நூறாக இருந்தேன், இருக்கிறேன். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறாங்க.